ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி இருபத்தி மூணு. கொஷின் பாருங்கள். டிஐ பொது வித்தியாசமாக கொண்டு A one comma A two comma A three etcetera A N ஒரு கூட்டுத்தொடர் எனில் tan into tan inverse of d divide by one plus A one into A two plus tan inverse into d divide by one plus A two into A three plus etcetera plus tan inverse into d divide by one plus A N into A N minus one equal A N minus A one divide by one plus A one into A N என நிறுவுக. இப்போது நம்ம எல்ஹெச்எஸ் வச்சு ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்கிறது வந்து ஒரு கூட்டுத்தொடர்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த A one A two A three இந்த மாதிரி ஏஎன் வரைக்கும் இருக்குது அப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போது இதை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டின்னு இருக்குது பார்த்தீங்களா, ஃபார்முலா படி இங்கே A one divide A one into A டூன்னும் போது இங்கே என்ன வரும், A one minus A two அப்படின்னு வருமா? அதே இந்த ஃபார்முலா தகுந்த மாதிரி நம்ம மாற்றும் போது இங்கே என்ன நம்ம எழுதுவோம், ஏ டூ மைனஸ் ஏ ஒன்று எழுதுவோமா? இப்போ டின்ற தேவையில்ல இங்கே வந்து ஏ டூ மைனஸ் ஏ ஒன்று வரும். இங்கே வந்து இங்கே ஏ டூ ஏ த்ரீ இருக்கா, இப்போ A three minus A two அப்படின்னு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா A N minus A N minus ஒன்று வருமா? இப்போ எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். பாருங்கள், கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த இடத்துல ஒன்று ஒன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே டின்ற தேவையில் A two minus A one apply பண்ண போகிறோம். அதே போல் பக்கம் பார்த்தீங்கன்னா A three minus A two, அதே போல் எக்ஸட்ரா போட்டு ப்ளஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா A N minus A N minus one அப்படின்னு போட போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும் போது என்ன வரும், tan into tan inverse into டின்ற தேவை என்ன வரும், A two minus A one divide by one plus A one into A two plus tan inverse into A three minus A two divide by one plus A two into A three plus etcetera. இதே போல் tan inverse into A N minus A N minus one வரைக்கும் எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? One plus A N into A N minus one.
ஓகேங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் பாருங்கள். இப்போ எந்த ஃபார்முலா ஸ்டெப்பில் இருக்குன்னா tan inverse A minus tan inverse B equal tan inverse into A minus B divide by one plus A B. இப்போ இந்த ஃபார்ம் பாருங்கள், எந்த ஃபார்மெட்டில் இருக்கா? இப்போ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம பிரித்து எழுதிக்கலாமா? அப்போ பிரித்து எழுதும் போது என்ன வரும்? இந்த டேன்ன்றது அப்படியே வரும். உள்ள இந்த ஃபார்முக்கு பதில் இந்த ஃபார்ம் மாற்றும் போது tan inverse into A one, first நம்ம ஏ டூ கொடுத்துருக்கோம், அப்போ அங்கே ஏ டூ தான் எடுத்துக்கணும். A two minus tan inverse into A one. ஏன்னா முதல்ல நம்ம ஏ டூ கொடுத்துருக்கோம், ஏ டூ, அடுத்து ஏ ஒன் கொடுத்துருக்கோம், நான் ஏ ஒன். இப்போ அதே போல் பாருங்கள், இதையும் பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது ப்ளஸ்ஸு சென்ட்ரல் அப்படியே வரும். இப்போ இதை மட்டும் தான் மாற்ற போகிறோம். இதை மாற்றும் போது என்ன வரும்? Tan inverse into first A three இருக்குது, அப்போ A three minus tan inverse into A two. இப்போ எடுத்து எழுதியாச்சா? ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இந்த ஃபார்மும் இதே போல் பிரித்து எழுதும் போது இங்கே என்ன வரும்? Tan inverse into A n minus tan inverse into A n minus one எழுதலாமா? இப்போ இதில் எந்தெந்த டேர்ம் கேன்சல் ஆகும்னு பாருங்கள். இப்போ உங்கள் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்கா, இந்த டேர்ம் கேன்சல் ஆகுமா? அதே போல் இந்த tan inverse ஏ த்ரீயும் tan inverse A n minus ஒன்னும் கேன்சல் ஆகுமா? இது எப்படி கேன்சல் ஆகும்? இதுக்கு இங்கே ஏ த்ரீ இருக்குது, இங்கே என் மைனஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்புங்க ரஃபாக கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா சைடில் பென்சில் கீழே எழுதிக்கோங்க. இதுக்கும் இந்த ஏ த்ரீ இங்கே n A n minus one cancel எப்படி கேன்சல் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்னன்னு இருக்கா, அப்போ இந்த பார்த்தீங்கன்னா நம்ம நாலு என்ன வேணும் கொடுத்துக்கலாம் எக்ஸட்ரா. அப்போது இந்த என்ற தேவை நம்ம நாலுன்னு கொடுக்கும்போது இங்கே என்ன ஆகும்? A tan inverse into A ஃபோர்னு வருமா? Minus tan inverse into A four minus ஒன்று வருமா? அப்போது இங்கே tan inverse into A four அப்படியே இருக்கும். Tan inverse into இங்கே ஏ த்ரீன்னு வருமா? இந்த minus A I mean minus tan inverse A த்ரீக்கும் plus tan inverse ஏ த்ரீக்கும் கேன்சல் ஆகுமா? அதுதான் நான் டேட்டா கேன்சல் பண்ணிட்டு இந்த ஸ்டெப்பு தேவை கிடையாது. பட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்னா அதை எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ இந்த மைனஸில் இருக்கிறதும் ப்ளஸில் இருக்கிறதும் கேன்சல் பண்ணிட்டோம். மீதி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா tan inverse tan into minus tan inverse A one, அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்குது plus Tan inverse AN. சரிங்களா? இப்போ ரெண்டு தான் இருக்குது. இதை மாற்றி எழுதிக்கிற மைனஸ் பின்னாடி வர மாதிரி ப்ளஸ் முன்னாடி வர மாதிரி எழுதும் போது tan into plus tan inverse into A N minus tan inverse into A one. இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ சேம் இதே ஃபார்முலா தான். இந்த ஃபார்முலா படி இதை மாற்றி எழுதும் போது இங்கே என்ன ஆகும்? Tan into tan inverse into என்னாகும்? ஏஎன் மைனஸ் ஏ ஒன்று வருமா? Divide by one plus A N into A one வருமா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ உங்கள் டேனு உங்கள் டேன் இன்வர்ஸ் இருக்க ரெண்டு கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? A N minus A one divide by one plus A one A N எழுதிக்கலாமா? மல்டிப்ளேஷன் தான் இருக்குது. ஸோ இப்படி எழுதினாலுமே ஒன்று தான். A one into A N book answer படி நம்ம மாற்றி எழுதிக்கிட்டோம். சரிங்களா? அப்போது இப்போ நாம் வந்து எல்ஹெச்எஸ் எடுத்தோம், அதை வச்சு ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.